வணக்கம். ஏர்ஃபோர்ஸோட மெடிக்கல் அசிஸ்டன்ட் கொச்சி ஓப்பன் ரேலிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும்னா இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே உங்களுடைய டாக்குமெண்ட்டை தான் வெரிஃபை பண்ணுவாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீடியோவில் சொல்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் ப்ராப்பராக கொண்டு போயிருங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் ஒரிஜினல் தான் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். இந்த ஒரிஜினல் தான் வெரிஃபை பண்ணுவாங்க. எதெல்லாம் ஒரிஜினல் கொண்டு போகிறீங்களோ அது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் போட்டு கொண்டு போகணும். எத்தனை ஜெராக்ஸ்னால் 4 காப்பி ஜெராக்ஸ் உங்கள் கையில் இருக்கணும். எல்லா ஜெராக்ஸ்லையும் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்ட்னா வேற ஒன்றும் இல்லை, அதை எப்படி பண்ணணும்னு நான் சொல்லி தந்துடுறேன். இப்போ இது உங்களுடைய 10th mark sheet xerox அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் எங்கேயாவது ஒரு சின்ன இடம் இருக்கும், கேப் இந்த இருக்கும் இப்படி இருக்கும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டு செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கு கீழே உங்களுடைய சைன் போடணும். அதுக்கு கீழே எந்த டேட்ல நீங்கள் சைன் போட்டீங்களோ அந்த டேட்டை கீழே போட்டணும். இதுக்கு பேர் தான் செல்ஃப் அட்டஸ்டட். இப்படி எல்லா ஜெராக்ஸ்லையுமே நீங்கள் போட்டிருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 5 ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போறீங்க. அதுக்கு எத்தனை ஜெராக்ஸ் கொண்டு போவீங்க? 4 4 ஜெராக்ஸாக கொண்டு போவீங்க. அப்போ டோட்டலாக 20 ஜெராக்ஸ் கொண்டு போவீங்க. இந்த 20 ஜெராக்ஸ்லையுமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணியிருக்கணும். இது தவிர எக்ஸ்ட்ராவாக ஒரு செட்டு ஜெராக்ஸை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸும் நீங்கள் கொண்டு போகணும். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 12. ஓகே, 12 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் கொண்டு போயிருங்க. நோட்டிஃபிகேஷன்லாம் 10 தான் சொல்லியிருப்பாங்க. பட் எக்ஸ்ட்ராவாக 2 வச்சுக்கிறதுனால தப்பு இல்லை. நீங்கள் கொண்டு போகிற அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ப்ராப்பராக இதில் சொல்கிற மாதிரி அப்படியே கொண்டு போங்க. அதனுடைய பேக்ரவுண்டு ஒயிட்டு இல்லாட்டி லைட் ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கணும். இல்லை ஏதாவது ஒரு லைட் கலரில் பேக்ரவுண்டு இருந்தாலும் ஓகே தான். ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்ததாக இருக்கணும். அதாவது 6 மாதத்துக்குள்ளே இருந்ததுன்னா பெட்டர். அவங்க ரீசெண்டாக எடுத்திருக்கீங்களான்னு செக் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்லேட்டை வச்சு உங்களை எடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லேட்டில் உங்களுடைய நேமு கேபிட்டல் லெட்டரில் மேலே இருக்கணும். அதுக்கு கீழே எந்த டேட்டில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்களோ அந்த டேட்டை நீங்கள் இங்கே எழுதியிருக்கணும். ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இந்த கிரிட்டீரியால தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சொல்லியிருக்க மாதிரி அப்படியே நீங்கள் கொண்டு போயிருங்க. அடுத்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டை பொறுத்தவரை 10th mark sheet கண்டிப்பாக நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகணும். உங்களுடைய 10th marks கார்டில் தான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ ஒரிஜினலாக கொண்டு போயிருங்க. 12th mark sheet இதையும் நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போகணும். இதில் உங்களுடைய மார்க்ஸ் எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டிஃபார்ம் பிஃபார்ம் முடிச்சிருந்தீங்கன்னா அதனுடைய சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு போயிருங்க. அடுத்து டொமிசில் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் கொண்டு போகணும். இருப்பிட சான்றிதழ், இதுக்கு நீங்கள் நேட்டிவிட்டி கொண்டு போகலாம், இல்லை ரெசிடென்சியல் சர்டிஃபிகேட், இந்த ரெண்டில் எதுனாலும் கொண்டு போகலாம். சில பேர் என்கிட்ட இந்த டொமிசில் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்கள்கிட்ட இல்லாத பட்சத்தில் நீங்கள் பக்கத்தில் உள்ள தமிழ்நாடு இ சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு இந்த டொமிசில் சர்டிஃபிகேட் கிடைச்சிடும். இந்த சர்டிஃபிகேட் வச்சு தான் நீங்கள் எந்த ஸ்டேட்லேருந்து வரீங்க அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து ஐடி கார்டு. ஐடி கார்டை பொறுத்தளவு உங்களுடைய ஃபோட்டோ அந்த ஐடியில் இருக்கணும். ஸோ நார்மலாக எல்லாருமே ஆதார் கார்டை தான் கொண்டு போவாங்க. ஸோ அந்த ஆதார் கார்டில் உங்கள் ஃபோட்டோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் உங்களுடைய நேமு உங்களுடைய 10th marks கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கணும். ஸோ ஐடி கார்டில் நீங்கள் ஆதார் கார்டுக்கு பதிலாக பேன் கார்டு கொண்டு போகலாம், ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் எதுனாலும் கொண்டு போகலாம். பட் அதில் ஃபோட்டோ உங்கள் நேம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அடுத்து கன்சென்ட் ஃபார்ம். இந்த கன்சென்ட் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொண்டு போகணும். இது எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இதை ப்ராப்பராக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதுவரை சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே மேண்டேட்ரி, நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும். இது தவிர உங்களுக்கு அடிஷ்னலாக ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் கொண்டு போகலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக என்ஓசி தேவைப்படும். ஸோ என்ஓசி சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு போயிருங்க. அடுத்து உங்களுடைய அப்பா யாராவது ஏர்ஃபோர்ஸ் சர்வீஸில் இருந்தாங்கனாலும் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொண்டு போகலாம். இல்லை என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்கனாலும் அதையும் நீங்கள் கொண்டு போகலாம். அதே மாதிரி ரேலி அட்டன் பண்ணும்போது 6 மணிக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. பட் ஃபிசிக்கலே உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு 10 மணிக்கிட்ட ஆயிரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு உடம்பு டீஹைட்ரேட் ஆகும், எனர்ஜி இல்லாமல் இருக்கும். ஸோ ஃபிசிக்கல் நீங்கள் அட்டன் பண்ணுறதுல கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படலாம். அப்போ உங்கள் கூடவே எப்போதுமே வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி நம்ம வேற யார்ட்டையும் போய் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம தான் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கணும். ஸோ வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் இல்லை ஏதாவது லைட்டான ஃபுட்டாக நீங்கள் கொண்டு போயிருங்க. அடுத்து ரன்னிங் எசென்சியல்ஸ், ரன்னிங் ஷூ கண்டிப்பாக கொண்டு போங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் போதும் ஷூ போட்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து ரன்னிங் ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரியான டிஷர்ட்டு, ஷார்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்துருங்க. அடுத்து ரைட்டிங் மெட்டீரியல்ஸ். உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமு ஆஃப்லைனில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக பேனா தேவைப்படும். பேனா blue or black colour ball point pen கொண்டு போயிருங்க. அதுக்கப்புறம் அதில் பேப்பர் அவங்க கொடுப்பாங்க, கொஸ்டின் பேப்பர் அதெல்லாம் வச்சு எழுதுறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு ரைட்டிங் பேடாக எடுத்துகிட்டு போயிருங்க. இப்போ நான் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்ஸுமே உங்களுக்கு பிடிஎஃபாக ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணும்போது இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் கரெக்டாக ஒரு செக்லிஸ்ட் மாதிரி டிக் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Air Force Medical Assistant Documents அப்படின்னு இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. கீழே அப்படியே வந்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதுக்கு கீழே ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப் அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் இந்த இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இந்த டவுன்லோடை இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸுமே அவங்ககிட்ட இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு நீங்கள் போகும்போது மறந்துட்டு மிஸ் ஆகி போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் செக்லிஸ்ட் மாதிரி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் உள்ளது கரெக்டாக இருக்குமான்னு டிக் பண்ணிக்கோங்க. இந்த ஓப்பன் ரேலியில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ்னா அது ரிட்டன் எக்ஸாம் தான். ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாம் தான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. இது எப்படி படிக்கணும்னு நான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ரிட்டன் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அந்த வீடியோட லிங்க்கும் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அந்த வீடியோவும் பார்த்து இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இப்போ கன்சென்ட் ஃபார்ம் நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருவோம். கன்சென்ட் ஃபார்மை ரெண்டு விதமாக ஃபில் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணணும். இதே 18 வயசுக்கு கீழே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ உங்களுடைய பேர் சூர்யா அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் அப்பாவுடைய பேர் மைசெல்ஃப், அதாவது உங்கள் பேர் சூர்யா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் அப்பாவுடைய பேர் சிவகுமார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லி தந்துருந்தேன்.
18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஃபில் பண்ணும்போது நீங்கள் தான் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும். ஓகே, ஸோ அப்போ இந்த ஐ அதுக்கப்புறம் உங்களுடைய நேம் சூர்யா, ஐ சூர்யா. ஓகே, இதில் சன்னு ஃபாதர் கார்டியன் இருக்கா? இதில் ஃபாதர் கார்டியனை இது ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க, சன்னை டிக் பண்ணிடுங்க. Okay, I Surya son of உங்களுடைய அப்பா பேர் என்னவோ அதை இங்கே போடணும். So son of Sivakumar. Okay, இப்படி போட்டுட்டு whose date of birth is, இந்த டேட் ஆஃப் பர்த்தில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை நீங்கள் கொடுக்கணும். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தான் இங்கே கொடுக்கணும். So do hereby give my consent for myself son ward அப்படின்னு மூணு இது கேட்டிருக்காங்களா? இதில் சன்னு வார்டையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் தான் ஃபில் பண்ணுறீங்க. அப்போ மை செல்ஃபாக கொடுத்துருங்க. To appear இந்த physical fitness medical test as prescribed for selection in the Indian Air Force at my his அப்படின்னு இருக்கா? இதில் ஹிஸ்ஸை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு மையை டிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தான் அதை ஃபில் பண்ணுறோம். என்னுடைய ஓன் ரிஸ்கில் நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். I am aware that no compensation in any form shall be claimed in respect of injuries casualty if any sustained by myself, my son, my ward அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதில் my son my வார்டை ஸ்ட்ரைக் out பண்ணிட்டு மை செல்ஃபை டிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த சிக்னேச்சர்னு கொடுத்துருக்க இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் சூர்யா அப்படின்னு உங்களுடைய சிக்னேச்சரை போட்டுட்டு உங்களுடைய நேமை இங்கே கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. சூர்யா அப்படின்னு உங்கள் நேமை கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. அடுத்து இங்கே ரிலேஷன்ஷிப் வித் the candidate அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே my self அப்படின்னு தான் நீங்கள் எழுதணும். ஓகே, நீங்கள் தான் ஃபில் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அதான் my self அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோம். அடுத்து என்ன டேட்டில் நீங்கள் இப்போ ரேலி இந்த டேட்டை மட்டும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ரேலி நடக்கிறப்போ நீங்கள் அந்த டேட்டை கொடுத்துக்கலாம். இப்போவே டேட் போடணும்னு தேவையில்லை. ஸோ ரேலி நீங்கள் போகிறப்போ இந்த இதுவரை ஃபில் பண்ணிவிட்டு இந்த டேட்டை மட்டும் அப்படி விட்டுருங்க. அங்கே ரேலியில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அவங்க கன்சர்ன் ஃபார்மை சப்மிட் பண்ணும்போது அங்கே டேட்டை போட்டு நீங்கள் கொடுத்துருங்க. இந்த கன்சர்ன் ஃபார்மோட பிடிஎஃப்பும் அந்த டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட்லேயே நான் கொடுத்துருக்கேன். அந்த நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுவீங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் மூணாவது பேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் பிரிண்ட் போட வேண்டியது மூணாவது பேஜை பிரிண்ட் போட்டு அதில் இந்த கன்சர்ன் ஃபார்ம் இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க நீங்கள் இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு நீங்கள் டேரெக்டாக உங்கள் அப்பா இல்லை அம்மா இவங்ககிட்ட கொடுத்து தான் நீங்கள் ஃபில் பண்ண வைக்கணும். நீங்கள் இதை ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா இதில் 17.5 வயசுலேருந்தே இந்த ரேலிக்கு நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த 18க்கு உள்ள இல்லை 17.5 வயசு வரை இருக்கிறவங்க உங்களுடைய அப்பாட்ட கொடுத்து ஃபில் பண்ண வச்சுக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் உங்களுடைய பேர் சூர்யா அப்படின்னு வச்சுக்கிட்டா உங்கள் அப்பாவுடைய பேர் சிவகுமார்னு வச்சுக்கோங்க. இப்போ யார் ஃபில் பண்ணணும்? உங்களுடைய அப்பா தான் ஃபில் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல ஐக்கு அப்புறம் என்ன வரணும்? உங்களுடைய அப்பா தான் ஃபில் பண்ண போறாங்க. ஸோ அவங்களுடைய நேம் சிவகுமார் அப்படின்னு, ஐ சிவகுமார். இதுல சன் கார்டியன் இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிட்டு ஃபாதரை டிக் பண்ணிருங்க. ஐ சிவகுமார் ஃபாதர் ஆஃப், இங்க நீங்க உங்களுடைய பேர் சூர்யா. நீங்க யார் கலந்துக்கிட போறீங்களோ 18 வயசு கீழே உள்ளவங்க கலந்துக்கிட போறவங்களுடைய name Surya, whose date of birth is. இப்போ இதுல வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஓகே, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தான் போடணும். டேட் ஆஃப் பர்த்ல மறந்துடாதீங்க. அப்பாவோட டேட் ஆஃப் பர்த்தை போட்டுறாதீங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்.
Do hereby give my consent for myself இந்த ஓகே, இந்த இடத்துல வாங்க. இந்த இடத்துலலாம் இதாகும். யாருக்கு கன்சென்ட் கொடுக்கும்? இதில் மை செல்ஃபையும் வார்டையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு சன்னை டிக் பண்ணிடுங்க. ஸோ அப்போ இருந்தால் physical fitness medical test okay. இதில் எங்கே வரும்னா அடுத்து மை ஹிஸ்ல மையை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு ஹிஸ்ஸை டிக் பண்ணிடுங்க. அடுத்து I am aware that in respect, இதில் பார்த்தீங்கன்னா my self my son my வார்டுன்னு வருதா? இங்கே மை செல்ஃபையும் my வார்டையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு மை சன்னை டிக் பண்ணிடுங்க. இந்த சிக்னேச்சரில் உங்களுடைய அப்பாவோட சிக்னேச்சர் சிவகுமார், ஓகே, அது சிக்னேச்சர் போட்டுருங்க. அவங்களுடைய நேமு, உங்கள் அப்பாவுடைய நேம் இங்கே கேபிட்டல் லெட்டரில் அப்படியே எழுதிருங்க. என்ன ரிலேஷன் அப்படின்னு கேட்பாங்க. ஃபாதர். இங்கே ஒன்று அப்பா ஃபில் பண்ணுவீங்க, இல்லை அம்மா ஃபில் பண்ணுவீங்க. ஃபாதர் இல்லை அவங்க அம்மா ஃபில் பண்ணாங்கன்னா மதர் அப்படின்னு போட்டுக்கோங்க. டேட்டை விட்டுருங்க, ரேலி நடக்கும்போது அந்த டேட்டை போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் கொண்டு போயிருங்க. எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன கொண்டு போகணும் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே இந்த டாக்குமெண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடைய ஃப்ரெண்டு யாராவது இந்த ரேலி அட்டன் பண்ண போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த ஓப்பன் ரேலி சம்மந்தமாக அடுத்தடுத்த வீடியோஸ், ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.